சரியா? இது எதுக்குன்னா, நான் வீட்டுக்கு நேராக தான் விரித்து படுப்பேன். வீட்டில் ஒதுங்கியெல்லாம் படுக்க மாட்டேன். வீட்டுக்கு நேராக தான் படுப்பேன். பாய் தலைகாணி. ஏன் நான் தலைகாணி. அப்புறம் இது போர்வை. பாய்க்கு மேலே இந்த தலைகாணி வைக்க, போர்வை வைக்க. சரியா? வச்சு வச்சா இது வந்து ஒத்துறதுக்கு. இப்போ தான் மன நிறைவாக இருக்குது படுக்க. பாரு, நான் படுக்கிற பாயை பாரு, பாரு பாரு, இந்த பாரு. நல்லா விரித்து அப்படியே அழகாக படுக்கணும். ஏன் இவ்வளோ வேலை வச்சுட்டு, இவ்வளோ வேலை இருக்குல்ல, இவ்வளோ வேலையை வச்சுட்டு தூங்கக்கூடாது. டஸ்ட்டு. ஓகே, கை கழுவிட்டு. ஆமாம் அஜிதா, ஒரு கை கழுவிட்டு வரேன். சரி சரி, இப்படியே இருக்கட்டும். சரிங்களா? எங்க சொம்ப காணோம். ராவணன் குயின் குயின்.
ராத்திரி நேரத்து பூஜையில். ஆ சரி, முடிச்சிருவேன் லைவை. பாய் சொல்லுங்க எல்லாரும், நான் தூங்குறேன். சரியா? சரி. அப்புறம் கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி போட்டிருக்காங்க. ஆ ஆ பாய் ஐஸ். ஆயா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன். முடியுமா உன்னால்? என்னடா செய்ய சொல்கிற? ஓகே ஆயா, லைவ் கட் பண்ணிவிட்டு தூங்கு, நாளைக்கு சந்திப்போம். Thank you very much. எல்லோரும் கணக்கம்பட்டி சாமியை கும்பிட்டுக்கோங்க. கணக்கம்பட்டி ஐயா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் கொடுக்கணும், மன நிம்மதியை கொடுக்கணும். என் லைவில் வர பிள்ளைங்க பூரா சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு என்னமோ தெரியல, ஏதோ புது புரியாத புதிராக இருக்குது ஐயா. நாளைக்கு அதெல்லாம் முடிச்சு கட்டு முடிச்செல்லாம் அவுத்து விட்டு எல்லோரும் மனசையும் பிரியாக்கி விடுங்க ஐயா. வாங்க, நல்லதே நினைக்கணும். சரியா?